லேடிஸ் வந்து பொதுவாகவே ரொம்ப ரொட்டீன் லைஃப்பில் போயிட்டுருக்கப்போ திடீர்னு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கும். அந்த மாதிரி அப்செட்டாக இருக்கிற டைமில் அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்காக ஒரு அஞ்சு திங்ஸ் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மைண்ட் அப்படிங்கிறது வந்து சேஞ்ச் ஆகும். அதில் நம்பர் ஒன் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றுறது. வீட்டில் விளக்கேற்றுறப்பவே நமக்கு கொஞ்சம் வந்து ரிலீஃபாக இருக்கும். நம்மளோட அந்த பத்தியோட ஸ்மெல்லு, அந்த சூடம், கற்பூரம், அதோட எல்லாம் ஸ்மெல் வந்து நமக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு மாதிரி அமைதியான ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சாமிக்கெல்லாம் வந்து பூ பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு அதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து சாமியை கொஞ்சம் வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்றப்போ நமக்குள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சாமிக்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் வந்து நம்ம வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். இல்லை எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் நமக்கு அப்செட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விளக்கு ஏற்றிட்டு நம்ம வந்து சாமியை வந்துட்டு பார்த்தாலே நம்மளோட அப்செட்டில் எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து டவுன் ஆகும். அடுத்து நம்பர் டூ அப்படிங்கிறது வந்து செடி வளர்க்குறது. சிலருக்கு வந்து செடி வளர்க்குறது அப்படிங்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அதில் செடி வளர்க்குறதுல பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப அப்செட்டாக இருக்குது, மைண்டே வந்து சரியில்லை அப்படிங்கிற டைம் நம்மளோட செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறது, அந்த ஒரு செடியை வந்து நீங்கள் வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஹேபிட் இல்லாதவங்க கூட ஒரு சின்னதாக ஒரு புதினா செடினாலும் சரி, நம்ம வீட்டில் ஒரு செடி வாங்கி வளர்த்து பார்த்தோம் அப்படின்னா அது கொடுக்குற ஒரு ரிலீஃப், அது கொடுக்குற ஒரு மன அமைதி, அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வேறு எதாலையுமே வந்து கொடுக்க முடியாது. நம்ம டெய்லியும் வந்து ஒரு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு செடியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு துளிரை நம்ம பார்த்தா கூடமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து தேர்ட் வந்து நம்ம குழந்தைங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க இல்லை, அதனால எங்களால் குழந்தைங்க கூட வந்து பேச முடியல அப்படின்னு நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய அப்செட்டாக இருந்தாலுமே நம்ம குழந்தைங்க பண்ணுறத சின்னதாக நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது தானாகவே வர ஆரம்பிச்சிடும். நம்ம பக்கத்து வீட்டு குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை பார்க்கில் விளையாடுற குழந்தைங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு குழந்தைங்கள வந்து ஒரு சிரிப்பை பார்த்துட்டோம் அப்படின்னாலே நம்மளோட மனசில் இருக்கிற எல்லா கஷ்டமுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம குழந்தைங்கள வந்து விளையாடுறது அதெல்லாம் வந்து பாருங்கள், உங்களோட மைண்ட் வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகும்.
நாலாவது வந்து வாக்கிங் போகிறது. வாக்கிங் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வாக்கிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு நம்ம அமைதியாக வந்து ஒரு வாக்கிங் போனோம் அப்படின்னாலே எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே நமக்கு வந்து இதுலேருந்து ஒரு பெட்டரான ஒரு ஃபீல் வந்து அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா நம்ம வெளியில் வந்து வாக்கிங் போகிறப்போ வீட்லேயே இருக்கட்டும், ஒரு மாதிரி மைண்ட் வந்து அப்செட்டாக ஒரு மாதிரி சைலண்ட்டே இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நம்ம யார் கூடயுமே வந்து பேசாமல் தனியாக நம்ம வந்து வாக்கிங் போகிறப்போ நம்ம வந்து மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஏதோ ஒரு குழப்பமான மைண்டாக இருக்குது, அதுலேருந்து ஏதாச்சும் நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வேணும், அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து கூட்டாக எல்லோரும் சேர்ந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறத விட சில நேரங்களில் நம்ம வந்து ஒரு வாக்கிங் போகிறப்போ தனியாக போகிறப்பவே நம்மளால் வந்துட்டு அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதுவும் நம்ம பார்க்கெலாம் வந்து வாக்கிங் போகிறப்போ அங்கே பார்க்குற செடி கொடி மரங்கள் அந்த பூக்கள் அந்த மாதிரி வந்து பார்க்குறப்போ நம்ம மைண்ட் வந்து மெயினாகவே வந்து ஒரு பசுமையான இடத்த பார்த்தாலே மைண்ட் வந்து அப்படியே வந்து ஒரு சாஃப்டாக சைலண்டாக இருக்கும். ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து கிடச்சிரும். அதே போல் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தாலே ஈஸியாக வந்து நம்மளோட மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து டெய்லி வந்து நம்ம வாக்கிங் போனோம் அப்படின்னாலே நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஃபோர்த் ஒன்றும். அடுத்து ஃபிஃப்த்து லாஸ்ட்டாக என்ன வந்து நமக்கு பிடிச்ச என்னன்னா மியூசிக். நமக்கு எப்பயுமே வந்து சாங்ஸ் கேட்குற ஹேபிட் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பிடிச்சதாக ஒன்று இருக்கும். ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குறப்ப கூட நம்ம வந்து சாங்ஸ் கேட்டுகிட்டே வந்து பார்ப்போம். அதே போல் நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணுற ஒரு பெரிய இது வந்து சாங்ஸ் வந்து ஈஸியாக வந்து நம்மளை வந்து மாற்றிடும். நம்மளோட எவ்வளோ பெரிய மூட் அப்செட்டாக இருந்தாலுமே நம்மளோட பிடிச்ச சாங்ஸை வந்து கேட்டோம் அப்படின்னா ஒரு ஓல்டு மெமரிஸ், ஒரு ஓல்டு சாங்ஸ் எல்லாம் வந்து கேட்குறப்போ அதில் நிறைய மெமரிஸ் வந்து நமக்கு இருக்கும். அந்த சாங்ஸ் கேட்டாலே நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் எடுத்து கேட்குறப்போ நம்மளோட மூடு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்துட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு லைக்குமே ரொம்ப வந்து சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.